மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வக்கீலை வச்சு வீரா அதிரடியாக திட்டம் போடுறாங்க. அந்த விஷயத்தில் வசமாக சிக்க போகிறாங்க நம்ம ராகவன். செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்குன்னு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் வீட்டுக்கு வக்கீல் அழைச்சிட்டு வந்து வீரா வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சுமா, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டோன்னே, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாறனை நான் எப்படியா வெளில அழைச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னோடனே, சார் கண்டிப்பாக வெளில வரணும் சார், ஏன்னா மாறன் மேலே தப்பு இருக்க வாய்ப்பு கம்மி. அவன் ஏன் உறுதியாக சொல்கிறேன்னா, அந்த செல்வம் இருக்கான்ல சார், அவன் பொய் மேலே பொய் சாட்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கான், அது வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா வழக்கமாக யாராவது வந்து சொன்னாங்கன்னா பொய் சொன்னாலும் லைட்டாக தடுமாறுவோம். அவன்கிட்ட வந்து அதையும் மீறின ஒரு பயம் இருக்குது, அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதை வந்து மறைக்கிறதுக்காக தான் பொய் சொல்கிறப்ப தடுமாறுறான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னு சொன்னோன்னே, வீரா நீ கரெக்டாக சொன்னமா அப்படின்னு வக்கீல் வந்து சொல்கிறாப்புல. எனக்கும் அதே சந்தேகம்தான், அவன் சரியான மோசக்காரனாக இருக்கான், எதுக்கெடுத்தாலும் வந்து காசை பற்றியே வந்து எல்லார்கிட்டேயும் வந்து அவனை பற்றி விசாரித்தேன், யார்கிட்ட ஏதாவது சின்ன விஷயம் கிடைச்சாலும் காசை வாங்குறதுலேயே குறியாக இருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராகவன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சார் அவனை பற்றி தான் எல்லா விஷயங்களும் தெரியுதுல்ல, நீங்கள் நான் அடுத்த ட்ரிப்பு வந்து நான் நீங்கள் கேட்க போகிற கேள்வியில் அவன் பயந்துட்டு எப்படி சொல்கிறேன்னா, பொய் சொன்னால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயாலே உண்மையை கொண்டு வந்து அவனை தூக்கி உள்ளே வைக்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு பயம் வரணும் சார். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சி அவனை சும்மாவே விடக்கூடாது, தக்க பதிலடி கொடுத்தாகணும் அப்படின்னு வீரா வந்து சொன்னோன்னே, நிச்சயமாக வீரா, ஏன்னா நானும் இப்போ வந்து உறுதியாக நீங்கள் மொத்த குடும்பமும் வந்து சொல்கிறீங்க, அவனை பற்றி விசாரித்ததும் வந்து தெள்ள தெளிவாக அவன் வந்து பொய் சொல்கிறாங்கிற விஷயம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் அவனை சும்மா விட்டுருவேனா, நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை, மாறனை வெளியில் கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு வந்து அதிரடியாக அவர் சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ராகவன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு வந்து இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வீரா கையை தூக்கி கத்துறதும் சரி, அதே மாதிரி இங்கே வக்கீல் சொல்கிறதும் கேட்டோன்னே ராகவன் வந்து எப்படியும் வந்து விஷயம் வெளியில் வரப்போகுது, இந்த செல்வம் வேற வந்து உளறதுலேயே இருக்கான், என்ன செய்ய போகிறோன்னே தெரியலையே, நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு ராகவன் வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக வீரா வந்து இப்படி நிமிர்ந்து பார்க்குறாங்க. அதோட வந்து ராகவன் பயப்படுறதோட ப்ரோமோ.